Hello Pappu family, நீங்க எல்லாரும் நீங்க எல்லாரும் பறவைகள் சரணாலயம் வேடந்தாங்கல் வந்திருக்கிறீங்களா?
ஹலோ ஆமா, அது அந்த ஊருக்கு தான் வந்திருக்கோம்.
நாங்க சின்ன வயசா இருக்கும்போது வந்திருக்கிறோம். இதுதான் ஆபிரகாம். நீ வந்துக்கிறியாடா?
ஹாய், நானும் வந்திருக்கேன்.
வந்திருக்கிறியா? ஸ்கூல்ல இருந்து கூட்டின்னு வந்தாங்க.
ஃபோர்த்து படிக்கும்போது நான் வந்திருக்கேன் இங்கே
எங்க எல்லாருமே ஸ்கூல்ல இருந்து சிஎஸ்ஐ அமரம்பாக்கம் துவக்க
ஸ்கூல்ல இருந்து பழைய ஸ்கூல்.
தொடக்கப்பள்ளி.
பள்ளியில இருந்து நானே எங்க அண்ணன் எங்க தம்பி மூணு பேருமே நாங்க வந்தோம். அப்ப ரொம்ப குட்டி குட்டி பசங்க.
ஹாய் காய்ஸ்,
இப்ப வந்து ஆபிரகாம் சொல்லுவாரு, இந்த இடத்த பத்தி எங்களுக்கு அவ்வளவா தெரியல, ஆனா நிறைய பறவைகள்லாம் வந்தது.
இத பாப்பு சேனல் சின்ன வயசுல இருந்து பேசாச்சு.
நாங்க வரும்போது இன்னும் நிறைய இருந்துச்சு. இப்ப வந்து கம்மியா இருக்கு. அவர் வந்து டூரிஸ்ட்
பறவை காமிக்கிட்டா?
ஆனா நிறைய இருக்கு,
ஃபேமிலி, அதனால
பறவை பறவை.
நிறைய ஊர் ஃபுல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அவன் பேசுறான்.
ஓகே.
ஆபிரகாம் வந்து இப்ப சொல்லுவாரு இத பத்தி, இந்த ஏரியால எப்படி எல்லாம் இருப்பாங்க, பறவைகளை பத்தி அவருக்கு என்ன தெரியும்னு நம்ம கூட வந்து ஷேர் பண்ணிப்பாரு.
கால் வலிக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆபிரகாம். நாங்கள் சின்ன வயசு நாலாவது படிக்கும்போது இங்கே வந்து செஞ்சி சாத்தனூர் வேடந்தாங்கல் டூருக்கு வந்து இங்கே வந்திருக்கோம்.
ஆஹ் செஞ்சு சாப்பிடுங்க.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி இருந்துச்சுங்க. இது வந்து சீசன் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் இது சீசன் வரும். செப்டம்பர்லேருந்து ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் இங்கே வரலாம். நல்ல சீசனாக இருக்கும். நிறைய வெளிநாட்டு பறவைகள் இங்கே வரும். தமிழ்நாட்டிலே ஒரு மூணு இடம் தான் சதுப்பு நில காடுகள் இருக்குது. ஒன்று வேளச்சேரி, இன்னொன்று இங்கே, இன்னொன்று வந்து நம்ம கடலூர் பிச்சாவரம் பக்கத்தில் இருக்குது. இங்கே என்ன ஒரு இயற்கையான ஒரு இது பறவைகள் வந்து போகிறது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மக்கள், ஊர் மக்கள் வந்து இந்த பறவைகளுக்காக இதுங்கெல்லாம் வெளிநாட்டிலேருந்து நம்ம ஊருக்கு வருது. அதுவும் ஒரு உயிரினம் தான். நம்ம எந்திரன் டூ பாயிண்ட் டூவில் சொல்கிற மாதிரி இந்த உயிரினமும் வந்து பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் தான். நம்ம எப்படி இந்த காற்றை சுவாசிக்கிறோம், இந்த மழையை ரசிக்கிறோமோ அதே மாதிரி தான் அதுங்களும் நம்ம ஊரை ரசிக்கிறதுக்கு வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க. ஆனால் இந்த பறவை இவங்க எப்படி இந்த கிராம மக்கள் வரவேற்பாங்க அப்படின்னா, ஒரு சரௌண்டிங் ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு எந்த ஒரு தீபாவளினாலும் சரி, எந்த ஒரு நல்ல காரியம்னாலும் சரி, எந்த ஒரு சுகதிக்கங்கள் எது இருந்த எது இருந்தாலும் இங்கே வந்து பட்டாசு வெடிக்க மாட்டாங்க. பொல்யூஷன் வந்து இங்கே பறவைகளுக்காக தான், சத்தம் இதுவாக தான், அந்த வாசனை வந்து ஒத்துக்காதுங்க, அதை பண்ண மாட்டாங்க. அதிகமாக வந்து குப்பைகளை கொளுத்த மாட்டாங்க. அதை காற்று மாசுன்றது ரொம்ப இது பண்ணுவாங்க. ஒலி ஒலி ரெண்டு மாசமே ஹாரன்ஸ் அதிகமாக இங்கே பஸ்ஸுங்களில் கூட பார்த்தீங்கன்னா ஹாரன்ஸ் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த பெரிய பெரிய நம்ம சென்னையில் பார்க்குற மாதிரி நகரப்புற வாழ்க்கையை இங்கே பார்க்க முடியாது. ஃபுல்லாக ஒரே கழனி, விவசாயம், அக்ரிகல்ச்சர். எவ்வளோக்கெல்லாம் நம்ம இயற்கையை விட்டு வெளியேறோமோ அவ்வளோக்களவுக்கு நமக்கு எக்ஸ்பென்ஸ் தான் அதிகம். ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் பதிவு பண்ணியிருக்கேன். பாப்பு சேனலை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you Abraham. Abraham வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு.
Thank you, thank you.
அதுல சூப்பரான ஒரு விஷயம் வந்து பட்டாசுலாம் வந்து வெ- கொ- வெடிக்க மாட்டாங்க.
பட்டாசு வெடிக்கும்.
ஏன்னா அதுல வர புகைலாம் வந்து இந்த பறவைகளுக்கெல்லாம் செட் ஆகாது சொல்லிட்டு. இந்த இடம் உண்மையாலுமே வந்து சிட்டில ரொம்ப ரஷ்ஷா பெட்ரோலு டீசலு சவுண்டு அது எல்லாமே நம்ம கேட்டு ரொம்ப பொல்யூஷன் அதிகமாயிட்டு இருக்கும். இது மாதிரி வந்து நீங்க ஒரு மணி நேரமாச்சும் வந்து இங்க வந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பா பீஸ்ஃபுல்லா மைண்ட் ரிலாக்ஸா ஹாப்பியா இருக்கலாம்.
அடுத்தது அடுத்தது நீ சொல்லு.
Thank you to all.
ஆமாம் ஆமாம், இன்னொன்று சொல்லிக்கணும்.
பாப்பு சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் லைக் பண்ணுங்க.
பட்டாசு இது போன்ற காரியம்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் அதிகம்.
பாப்பு
ஃபாரின் கல்ச்சர் அதர் கண்ட்ரிஸ்லாம் கிடையாது. பட்டாசுலாம் இங்கே தான். அவங்களாம் இந்த பறவை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடிய பறவை.
இப்போ அடுத்தது வந்து பிரவீன் ராஜ், மாமி அப்ரகாம், ஷாரன், பென் பெனிட்டா, பிரவீன் ராஜ்.
அந்த அந்த பறவை தெரியுமா? மேல கால் பண்ணுங்க. அடங்காத பெனிட்டா.
இது தக்க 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 தக்க.
ஆ, அப்படியே அங்க போ. உங்க அப்பா தூங்கிறாரு. ஏ, கேமரா வருது. Alert alert.
அலட்டால்.
நாங்க வந்து ஏற்கனவே இங்க வந்திருக்கிறோம். பாப்பா சொல்றேன், நாங்க ஏற்கனவே இங்க வேடந்தாங்கலுக்கு வந்திருக்கிறோம்.
ஆ
நாங்க பைபிள் அம்மா வந்த பிறகு பரிமள ஆண்டி கொண்டு வந்து இங்க நாங்க பாட்டு கோலாட்டெல்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க பரிமள ஆண்டி.
ஏய் பென்டா,
பல வருடங்களுக்கு முன்பாக, ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்கள் வந்தோம். இப்போ என் பிள்ளைங்களோட, மருமகள்களோட, பேர குழந்தைகளோட, மருமகனோட, மகளோட இங்கே வந்திருக்கிறது மிகுந்த சந்தோஷம். நினையாத நேரத்தில் இந்த பறவைகள் சரணாலயத்தை வந்து பார்த்து என் பேத்திகளோடு மகிழ்வது தாத்தா பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி. ஏசப்பா இம்மட்டும் ஜீவனம் கொடுத்தார், அதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் வந்து இந்த கழனி வேலெல்லாம் கோலாட்டெல்லாம் கோலாட்டெல்லாம் கற்றுன்னு இருக்கிறோம்.
மெசேஜ்லாம் எடுக்கல, அந்த இடத்த பத்தி சொல்றேன்.
பரிமள ஆண்டி எங்களுக்கு மேற்பார்வை இருக்கும்போது பைபிள் அம்மாங்க, பேராயத்தின் பைபிள் அம்மாங்கெல்லாம், சத நேர பைபிள் அம்மாங்க எல்லாருமே இங்கே வந்தோம். வந்து இதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். நன்றி.